அனைவருக்கும் வணக்கம். தங்கத்தின் விலை இவ்வளவு எகிறுவதற்கு, அதாவது உலக சந்தையில் தங்கத்தின் விலை எகிறுவதற்கு அடிப்படை காரணமே இந்தியாதான். இந்தியா இப்போதல்ல, பிள்ளையார் சுழி போட்டே நாளாகிவிட்டது, இப்போது அதில் தீவிரமாகிவிட்டது என்று சொல்கிறார்கள். உலக அரசியலுக்கும் உலக பொருளாதாரத்திற்கும் தங்கத்தின் விலைக்கும் என்ன சம்பந்தம்? இதில் இந்தியாவின் பங்கு எப்படி முக்கியத்துவமானது? வல்லரசை விட இந்தியா மிஞ்சி நிற்கிறதா, இல்லை இந்தியாவின் செயல்பாடுதான் காரணமா? ஏன் இதில் என்ன பங்கு என்பதை பற்றி தான் மிக தெளிவாக சுருக்கமாக பார்க்க போகிறோம். வாருங்கள். தங்கத்தின் விலை ஏன் எகிர்கிறது? Very simple. அதாவது உலக பொது கரன்சியாக பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்த அல்லது நினைத்துக் கொண்டிருந்த அல்லது வர்த்தகத்துக்கு பயன்படுத்திக் கொண்டிருந்த டாலரை பற்றிய நம்பிக்கை குறைய ஆரம்பித்தது. எனவே உலக நாடுகளும் தனி நபர்களும் தங்கத்தை வாங்கி சேமிப்பு பொருளாக சேமிக்க துவங்கியதன் விளைவு சந்தையில் டிமாண்ட் அதிகரித்தது. அதன் மூலம் அவற்றின் விலையும் கூடியது என்பதுதான் உண்மை. சரி, ஏன் இப்படி டாலரின் மீது மதிப்பு குறைந்தது என்று பார்த்தால், உக்ரைன் ரஷ்யா போர் வந்தபோது ரஷ்யா தனது வர்த்தகத்திற்காக அமெரிக்காவில் உள்ள ஸ்விஃப்ட் அக்கௌண்டில் அறுநூற்றி ஐம்பது பில்லியன் டாலரை வைத்திருந்தது. அதாவது ஒவ்வொரு நாட்டினிடம் வியாபாரம் செய்வதற்காக, கொடுக்கல் வாங்கல் செய்வதற்காகவும் தங்கள் பணத்தை அறுநூற்றி ஐம்பது பில்லியன் அமெரிக்கா டாலரை வைத்திருந்தது. இந்த டாலரை முடக்கியது அமெரிக்கா. நீ அப்படி ஒன்றும் வியாபாரம் செய்து பிழைக்க வேண்டாம், முதலில் போரை நிறுத்து, அதன் பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று பொருளாதார தடை கொண்டு கொண்டு வந்து அந்த அக்கவுண்டை முடக்கி வைத்தது. இதன் மூலம் ரஷ்யா எதிர்கொண்ட பின்விளைவு சாதாரணமானதல்ல. இந்தியா தான் அப்போது கை கொடுத்தது, சைனாவும் அதற்கு துணை நின்றது. இப்போது இதை பார்த்த உலக நாடுகளுக்கு பயம் வந்துவிட்டது. இதுபோன்று அமெரிக்காவுக்கு எதிராக, அமெரிக்காவின் விருப்பத்திற்கு எதிராக நாம் ஏதாவது நடந்து விட்டாலோ செய்து கொண்டாலோ, நாம் அமெரிக்காவில் டாலருக்காக வைத்திருக்கின்ற மிகப்பெரிய ஸ்விஃப்ட் அக்கௌண்டில் வைத்திருக்கின்ற டெபாசிட்டிற்கு ஏதாவது பிரச்சனை வந்து விடுமோ, இதுபோன்று இவர்கள் அதை முடக்கி வைத்து விடுவார்களோ, திரும்ப தரமாட்டார்களோ, இல்லை நாளை இவர்களின் டாலரின் பாண்டுகளையோ டாலர் கரன்சிகளையோ நாம் நம் உள்நாட்டு வளங்களை எல்லாம் விற்று கிடைப்பதை எல்லாம் டாலரை வாங்கி இங்கு குவித்து வைத்திருந்தால் அல்லது பாண்டுகளை வாங்கி குவித்து வைத்திருந்தால் நாளை அமெரிக்கா இந்த டாலர் செல்லாது என்றோ அல்லது இந்த பத்திரம் செல்லாது என்றோ சொல்லிவிட்டால் நமது நிலைமை என்ன ஆவது என்ற பயம் வந்துவிட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக உலக நாடுகள் தங்கத்தை வாங்கி சேமிக்க துவங்கியது. அதாவது டாலருக்கும் டாலர் பாண்டுகளுக்கும் பதிலாக அதுவரை நம்பி வந்த நம்பிக்கையில் ஒரு ஆட்டம் கண்டிருந்தது. அதுதான் உண்மை. பிரிக்ஸ் மாநாட்டில் உள்ள பத்து நாடுகள் சேர்ந்து பிரிக்ஸ் கரன்சியை உருவாக்கி செயல்பாட்டில் கொண்டு வந்து விடுவார்களோ, நமது டாலரை பயன்படுத்தாமல் விட்டு விடுவார்களோ, நமது டாலரை பயன்படுத்துவதால் லோக்கல் கரன்சிகளிலிருந்து டாலருக்கு மாற்றுவதற்கும் டாலரிலிருந்து அடுத்து கொடுக்கப்பட வேண்டிய நாட்டிற்கான கரன்சிக்கு மாற்றுவதற்கு ஒரு கமிஷன் என இருமுறை கமிஷன் ஒவ்வொரு வர்த்தகத்திற்கும் பெற்றுக்கொண்டிருந்த நமது வருமானம் எல்லாம் நின்று விடுமோ என்ற பயம் அமெரிக்காவிற்கு வந்தது. தங்களது பொருளாதாரம் பாதித்துவிடும் என்ற பயம் வந்ததால் ரஷ்யா உக்ரைன் பேரை சொல்லி இந்தியாவை வழுக்கிக் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டது உலகறிந்த விஷயம்.
இந்த இடத்தில் தான் இப்போது பிரச்சனையும் ஆரம்பித்திருக்கிறது. உக்ரைன் ரஷ்யா விவகாரத்தில் அமெரிக்காவின் நடவடிக்கையில் ஏற்கனவே சந்தேகமும் பயமும் கொண்ட நாடுகள் தங்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சேமிக்க துவங்கியதுடன் அமெரிக்காவில் ஸ்விஃப்ட் அக்கௌண்டில் உள்ள டெபாசிட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க துவங்கியிருந்தன. இந்த நிலைமை அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பொருளாதார பின்விளைவை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது ஒரு பக்கம். அப்படி இருக்கும்போதுதான் தற்போது இந்தியாவுடன் காட்டிய அழிச்சாட்டியம், அதாவது உற்ற நண்பனாக உயிர் நண்பனாக ஊடகங்களிலெல்லாம் வந்து கொண்டிருந்த இந்தியா அமெரிக்கா உறவுக்கு வேட்டு வைத்தபடி அமெரிக்கா இந்தியாவிடம் காட்டிய கண்டிப்பும் கொடூரமும் பொருளாதார போரும் வரிப்போரும் உலக நாடுகளை சிந்திக்க வைத்தன, அமெரிக்காவின் மீதுள்ள நம்பிக்கையை இழக்க வைத்தன என்று தான் சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் இந்தியாவின் மீதான நம்பிக்கை கூடவும் செய்தது. அதாவது தனக்கொரு பாதிப்பு என்ற நிலையில் கூட உற்ற தோழனான ரஷ்யாவை விட்டுக் கொடுக்காமல் அந்த வர்த்தகத்தை நிறுத்தாமல் தொடர்ந்து செய்ததால் இந்தியாவுக்கான மதிப்பு அதிகரித்த அதே வேளையில் அதன் பன்மடங்காக அமெரிக்காவின் மீதுள்ள நம்பிக்கை குறைய ஆரம்பித்தது. இதன் விளைவாக தற்போது ஒவ்வொரு நாடுகளின் மத்திய வங்கிகள் இப்போது டாலரை எல்லாம் டாலரை எல்லாம் கைகழுவி விட்டு அதற்கு நிகராக தங்கத்தை வாங்கி சேமிக்க ஆரம்பித்தன. எனவே எகிரவும் ஆரம்பித்தது. இது மட்டுமா பிரச்சனை? இது மட்டுமே பிரச்சனை அல்ல. அதாவது இந்தியா செய்த அடுத்த நடவடிக்கை என்ன தெரியுமா? பிரிக்ஸ் நாடுகளுடன் அவரவர் நாட்டு கரன்சிகளில் வியாபாரம் செய்ய நீங்கள் முன்வர வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வேறு வைத்தது. அதாவது ஒரே அடியாக ஒரே இரவில் டாலரை விட்டுவிட்டு உங்கள் கரன்சியில் வர்த்தகம் செய்யலாம் என்று சொல்லவில்லை. ஆனால் படிப்படியாக நாம் மாற வேண்டும் என்ற நிலையில் இந்தியா ஒரு கோரிக்கையை முன்வைத்தது. ஒன்றும் வைக்கவில்லை. இந்தியா ஏற்கனவே வெள்ளோட்டம் பார்த்துவிட்டுத்தான் வைத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது ரஷ்யா, யுஏஇ, இலங்கை, மாலித்தீவு, ஈரான் போன்ற பல நாடுகளிடம் ஏற்கனவே இந்திய கரன்சியில் வர்த்தகம் செய்து அதை வெள்ளோட்டம் பார்த்த பின்பு அதன் வெற்றியை கண்ட பிறகுதான் பிரிக்ஸ் நாடுகளுடன் இந்த கோரிக்கையை வைத்தது. அந்த கோரிக்கையை வைத்த இந்தியா சொல்லும் நோக்கம்தான் என்ன? அதாவது உலக வர்த்தகத்தில் ஈடுபடும் எல்லா நாடுகளுக்கும் சுதந்திரமான, எளிமையான, அதே சமயம் எதிர்ப்பு சக்தி உடையதாக, சுய கௌரவமும் மரியாதையும் கொண்டதாக ஒவ்வொரு நாட்டையும் மாற்றுவதுதான், அவற்றுக்கு அதற்கான தகுதியை அளிப்பதுதான் இதன் லட்சியம் என்று கூறுகிறது. இந்தியா ஏற்கனவே வெள்ளோட்டம் பார்த்ததை வெற்றியும் கண்டுவிட்டதால் இந்த பணப்பரிமாற்றத்தை பற்றி இந்தியா கூறுவதை ஏற்க மற்ற நாடுகளும் தயாரானது. மட்டுமல்ல, இந்த பணப்பரிமாற்றத்தை எளிமையாக்கியதுடன் டாலரை வைத்து ரூபாயையோ அல்லது மற்ற நாடுகளின் லோக்கல் கரன்சிகளையோ அளந்து பார்ப்பதும் அவற்றின் மதிப்புகளை ஏற்ற இறக்க செய்வதும் பெரும் பிரச்சனையாக இருப்பதும், அது தஞ்சாவூர் பொம்மை போல அங்கும் இல்லை இங்கும் இல்லாமல் அதன் மதிப்பு ஆடிக்கொண்டிருப்பதையும் தவிர்த்துவிட்டு ஒரு ஸ்திரத்தன்மையான நம்பத்தகுந்த ஒரு கரன்சியாக ஒவ்வொரு நாட்டின் கரன்சியும் மாற வேண்டும். வெறும் நாட்டில் உலகத்தில் ஒரே ஒரு கரன்சி மட்டும்தான் அப்படி இருக்க வேண்டும் என்பது இல்லை என்ற நிலையில் இந்தியா கொண்டு வருவதுதான் இந்தியாவின் நோக்கமாகவும் இருந்தது. எனவே இரு நாடுகள் வர்த்தகம் செய்யும் போது தேவையில்லாமல் ஒரு நாடு கர டாலராக மாற்றுவதற்கு ஒரு கமிஷன், அதன் பிறகு டாலரிலிருந்து அடுத்த நாட்டுக்கு கொடுப்பதற்காக மாற்றுவதற்கு ஒரு கமிஷன் என்று எந்த வேலையும் முதலீடும் இல்லாமல் கமிஷன் வாங்கிக் கொண்டிருந்த அமெரிக்காவிற்கும் தண்டல் கட்டுவது போன்ற அந்த முறையை மாற்றுவதும் இந்தியாவின் நோக்கமாக இருந்தது. அதில் இந்தியா அனுபவபூர்வமாக கூறியதை மற்ற நாடுகள் ஏற்கவும் செய்தன. எனவே இந்தியாவின் நோக்கம் எதுவாக இருந்தது? தற்போது சோதனை ஓட்டமாக பல நாடுகளில் நாம் செய்தாகிவிட்டது. இனி பிரிக்ஸ் நாடுகளிடம் அதை விரிவுபடுத்த வேண்டும். அதன் பிறகு படிப்படியாக உலக நாடுகளிலும் விரிவுபடுத்த வேண்டும் என்பதுதான். இந்தியா இப்போது என்ன செய்தது? சரி, பத்து நாடுகள் சேர்ந்து தற்போது புது கரன்சி உருவாக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, எங்கள் கரன்சியை நீங்கள் பயன்படுத்துங்கள், அதற்கான எல்லா வசதிகளையும் நாங்கள் செய்து தருகிறோம். மட்டுமல்ல, அதற்கான நம்பிக்கையை நாங்கள் தருகிறோம். எங்கள் கரன்சி பிரிக்ஸ் அமைப்பில் உள்ள எல்லா நாடுகளும் பயன்படுத்துங்கள். அந்த கரன்சிக்கான தங்கத்தை நாங்கள் எப்போதும் கையிருப்பு வைத்திருப்போம். நீங்கள் எங்கள் நாட்டிலிருந்து எந்த பொருளும் வாங்கவோ விற்கவோ இல்லை என்றால் கூட எங்கள் கரன்சி உங்களிடம் இருக்கும் பட்சத்தில் அந்த கரன்சியை எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் எங்களிடம் தந்து அதை தங்கத்தை பெற்றுக்கொள்ளலாம். நாங்கள் புழக்கத்தில் விடுகின்ற தங்கத்திற்கு நிகரான நிகரான தங்கம் எப்போதும் எங்களிடம் இருக்கும் என்ற வகையில் நம்பிக்கை ஊட்டுவதற்காக தங்கத்தை வாங்கி வாங்கி சேகரிக்கிறது இந்தியா. இப்போது ஏன் உலக அளவில் தங்கம் விலை எகிர்கிறது என்று உங்களுக்கு ஓரளவு புரிந்திருக்கும் என்று நம்புகிறோம். இதற்காக இந்தியா என்ன செய்தது தெரியுமா? நேற்று வரை ருபி வேஸ்ட்ரோ அக்கவுண்ட் என்ற ஒரு அக்கவுண்டை இந்தியாவிற்குள் ஒரு வெளிநாட்டு வங்கி துவங்க வேண்டும் என்றால் குறைந்தது ஒன்றரை மாதம் காத்திருக்க வேண்டும். இப்போது இந்தியாவின் திட்டத்தில் வெறும் இருபத்தி நான்கு மணி நேரம் போதுமானது உங்களுக்கு. அதாவது வெளிநாட்டு வங்கி ஒன்றுக்கு இந்தியாவில் ஒரு வங்கி கணக்கை துவங்க முடியும். வங்கிகளுக்கு உடன் உடன் ரூபாயில் இந்தியாவில் வாங்குகின்ற விற்கின்ற எல்லா பொருட்களுக்கும் செட்டில் செய்ய முடியும் என்ற நிலைமையை கொண்டு வந்தார்கள். இங்கு டாலருக்கு மாற்றி பின் டாலரிலிருந்து அந்த நாட்டுக்கு கரன்சிக்கு மாற்றி என்று எந்த ஈடுபாடும் பிரச்சனையும் எதுவுமே இங்கு கிடையாது. அதற்கு கொடுக்க வேண்டிய கமிஷன்கள் கொடுத்து அழ வேண்டிய அவசியம் இல்லை. அமெரிக்கா டாலரை பயன்படுத்தியதால் நீங்கள் நினைப்பது போல அவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சி மட்டுமல்ல, அவர்களுக்கு பொருளாதார தடைகளை மிக எளிதாக மற்ற நாடுகளின் மீது சுமத்த முடிந்தது. குறிப்பிட்ட நாட்டின் டாலர் டெபாசிட்டான ஸ்விஃப்ட் அக்கவுண்டில் உள்ள டெபாசிட்டை ஃப்ரீஸ் பண்ணுவது, அதாவது முடக்கி வைப்பது மட்டுமல்ல, மற்ற நாடுகளிடம் நீங்கள் அந்த நாட்டிடம் வர்த்தகம் செய்யக்கூடாது, செய்தால் உங்கள் வர்த்தகம் செய்ய விடாமல் உங்கள் அக்கௌண்டை ஃப்ரீஸ் பண்ணி விடுவோம் என்று மிரட்டுவது, இப்படி பொருளாதார தடைகளை மற்ற நாடுகளிடம் திணிப்பதற்கும் ஆளுமை செய்வதற்கும் இந்த கரன்சியை பயன்படுத்துவதன் மூலம் இவர்கள் மிக அதிக அளவில் ஆடிக்கொண்டிருந்தார்கள் என்பதுதான் உண்மை. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் உலக வங்கியையும் I M F போன்ற அமைப்புகளை எல்லாத்தையுமே மேலே நின்று ஆளுமை செய்து கொண்டிருந்தது அமெரிக்கா தான். காரணம், டாலர் தான் அங்கு புழக்கத்தில் இருந்தது என்பதும் உண்மை. இப்போது இந்த ஆளுமை எல்லாம் சீட்டுக்கட்டு போல் தகர ஆரம்பித்திருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய உண்மை. இந்தியாவின் ஆர்பிஐ, அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, உலக நாடுகளுக்கு சுதந்திர வழியை காட்டியிருக்கிறது. இப்போது உங்களுடைய சாதாரண கரன்சியை பயன்படுத்துங்கள் என்று சொல்வதன் மூலம் யுஎஸ் டாலர் இப்போது தேவையில்லை, டாலருக்கு மாற்ற ஸ்விஃப்ட் அக்கவுண்டுகள் தேவையில்லை. ஸ்விஃப்ட் அக்கவுண்டுகள் பற்றிய பதிவு இதன் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் இணைத்திருக்கிறோம். ஆர்பிஐ இப்போது ஆறு வாரத்திலிருந்து இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் வங்கிக் கணக்கை துவங்குவது என்று மிகச் சுருக்கமாக நேரத்தை சுருக்கியதுடன் எளிமையாக்கி இருக்கிறது.
இரண்டாவது, நெட்வொர்க் எஃபெக்டுகள் நாடுகளுக்கிடையே உருவாக்குவது. மூன்றாவது, இந்த அக்கவுண்ட் அல்லது இந்த வழிமுறையை உலக நாடுகளிடம் மற்ற நாடுகளுக்கெல்லாம் பரப்புவது என்று மூன்று திட்டங்களுடன் தான் இந்தியா களத்தில் இறங்கி இருக்கிறது. அதானது இந்தியாவின் ஆர்பிஐ. பிரிக்ஸின் பத்து நாடுகள் இணைந்து பிரிக்ஸ் கரன்சி கொண்டு வருமோ என்று பயந்து இந்தியாவினிடம் வாலாட்டிய அமெரிக்காவை ஒட்ட வைத்து நறுக்குவது போல் இனி இந்தியாவின் கரன்சியிலேயே வர்த்தகம் செய்ய களம் இறங்கி இருக்கிறது. அதுவும் அதுவும் முன்பு ஒரு சில நாடுகள் என்றால் இன்று இன்று பிரிக்ஸ் நாடுகளுக்கே பரவ துவங்கி இருக்கிறது. நாளை அதை தாண்டி தனது சிறகை கரன்சி விரிக்கும் என்றே தோன்றுகிறது. இந்தியாவின் கரன்சியை மற்ற நாடுகள் நம்பி வாங்க வேண்டும் என்றால் இந்தியா தனது பொருளாதார கையிருப்பை அந்நாடுகளுக்கு காட்டுவது அவசியம். அதற்காகத்தான் இந்தியா இப்போது உலக சந்தையில் இருந்த தங்கத்தை வாங்கி குவிக்கிறது. தங்க குவியலை காட்டித்தான் தங்கள் பொருளாதார பலத்தை மற்ற நாடுகளுக்கு உணர்த்த வேண்டிய நிர்பந்தத்திலும் இந்திய கரன்சியை பயமின்றி பயன்படுத்துவதற்கு தூண்டவும் இந்தியா தங்கத்தை வாங்குகிறது. எந்த சூழலிலும் எங்கள் கரன்சியை தந்தால் நீங்கள் எந்த பொருளும் இந்தியாவிலிருந்து வாங்கவில்லை என்றாலும் தங்கத்தை பெற்றுக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்துவது. சுருக்கமாக சொன்னால் இந்தியாவில் இந்தியாவின் கரன்சிக்கு இது மிக முக்கியமான காலகட்டம். அதானது தங்க காலகட்டம். இந்தியாவின் கரன்சி இந்தியாவை விட்டு வெளிநாடுகளுக்கும் பரவ துவங்கி இருக்கின்றன. டாலருக்கு நிகரான மதிப்பு என்பதை விட டாலருக்கு நிகராக பரவ துவங்கி இருக்கிறது என்பதுதான் மிக ஆச்சரியமும் இந்திய கரன்சிக்கு கிடைக்கின்ற தங்கமான காலகட்டம். எப்படி இருந்தாலும் இதன் பின்னணியில் அனைத்திற்கும் இருப்பது யார் என்று பார்த்தால் இந்தியா, இந்தியாவின் ஆர்பிஐ, இந்தியாவின் சூட்சுமம், இந்தியாவின் சூத்திரம், இந்தியாவின் தந்திரம். தன் மண்ணின் அடியில் சிக்கிவிட்ட விதை போராடி முட்டி மோதி வெளியே வந்து தனது வெற்றி கொடியை நாட்டுவது போல விதை இன்று செடியாக வளர ஆரம்பித்து மரமாக வளர்ந்து படர்ந்து பந்தளிக்கப் போகிறது. ஆம், நமது இந்தியா உலகை ஆளப்போகிறது.